உண்மையில் இந்த பின்னணி பாடகர்கள் தங்கள் குரலில் எத்தனை கற்பனை செய்து பாவத்தை வெளிப்படுத்த நடிக்கின்றார்களோ பிறகுதான் நடிகரும் நடிகையும் அதனை உணர்ந்து நடிக்கின்றார்கள். அந்த வகையில் எங்கள் TMS அவர்கள் பாடிய ஒரு பாடல், அவர் பாடிய பாங்கை கேட்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் அன்று நடக்க இருந்த படப்பிடிப்பையே நிறுத்திவிட்டு ஒரு வாரம் அவகாசம் கேட்டாராம். ஏன்? அற்புதமாய் பாடலை இசையமைத்திருக்கின்றார் MSV அவர்கள். அதுபோல் TMS அவர்கள் மிக அற்புதமாக பாடியிருக்கின்றார். இது ஒரு சவால், இதற்கு ஏற்ப நான் நடிக்க வேண்டும் என்றால் எனக்கு கால அவகாசம் வேண்டும் என்று ஒரு வாரம் தள்ளி அந்த படப்பிடிப்பிலே கலந்து கொண்டார். எந்த பாடல் அது? அந்த பாடல்தான் யாரந்த நிலவு ஏன் இந்த கனவு. கர்நாடக இசையில் மட்டுமல்ல, மேலைத்தைய இசைப்பாணியிலும் எங்கள் இசையரசரால் அற்புதமாய் பாட முடியும் ஒரு ஜிம் ரீவ்ஸை போல் என்று நிரூபித்த பாடல் இதோ.
ஒரே செகண்டு அவர் கையால் அரவிந்துக்கு ஒரு மாலை போட்டு.
ஆம், இந்த பின்னணி இசையை வழங்கிக் கொண்டிருக்கும் மகாடினோஸ் இசைக்குழுவின் தலைவர் அரவிந்தன் இந்த மண்ணிலே அடுத்தடுத்து பல
அரவிந்த் அண்ணா ரொம்ப
உயர்ந்த கலைஞர்களுக்கு இசை வழங்கி அவர்களின் பாராட்டை பெற்ற அரவிந்தனுக்கு இந்த மேடையிலே ஒரு மலர் மாலை.
thank you. நன்றி நன்றி.
பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்வது, இமயமலை போன்ற மியூசிக் டைரக்டர்கிட்ட எல்லாம் பாடி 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 பழக்கப்பட்ட ஒரு குரல். இந்த குரலுக்கு என்னுடைய உணர்ச்சியெல்லாம் புரிந்து கொண்டு அரவிந்தன் அவர்கள் இந்த ஆர்கெஸ்ட்ராவை வச்சுக்கிட்டு ஒழுங்காக நடத்திக்கிட்டே இருக்காங்க.
அவர் கேட்க மாட்டேங்கிறார், அதில் தான் பாடணும்.
நாங்கள்லாம் ரொம்ப பயந்துக்கிட்டே இருக்கிறது, வெளிநாட்டில் போனால் எப்படி வாசிப்பாங்களோ என்ன பண்ணுவாங்களோன்னுட்டு.
ஸ்ரீட்டு கையில் காட்டுறீங்களா?
ஒன்றும் கொஞ்சம் கூட குறைச்சல் இல்லாமல் ரொம்ப நல்லா வாசிக்கிறாங்க ஐயா. அதை நான் பெருமையோடு தெரிவிச்சுக்கிறேன்.
இது என்ன ரெண்டு பேரும் மோதிரம் போட போறாங்க?
ஆனால் நம்ம பிள்ளைகள் ரொம்ப வேகமாக இருக்காங்க. ஆர்கெஸ்ட்ராவில் ரிதம்ஸ் எல்லாம் ரொம்ப வேகமாக இருக்காங்க. ரொம்ப இளமையோடு ரொம்ப ஸ்பீடாக போகிறாங்க. எங்கள் வயசானவங்களாலேயெல்லாம் அவங்களோட ஓட முடியலை. அப்படியெல்லாம் ஓடாமல் இனிமே கொஞ்சம் பக்குவமாக இருக்கணும். ஏன்னா புது சைக்கிள்னு சொல்லுவாங்க. புதுசாக ஓடுறவங்க சைக்கிளில் வேகமாக தான் போவாங்க. 4 தடவை கீழே விழுந்து அடிபட்டு முட்டி எல்லாம் கொஞ்சம் உடஞ்சதுக்கு அப்புறம் தான் பேலன்ஸ் வரும். அந்த பேலன்ஸுக்கு நீங்கள்லாம் உருவாகணும்னுட்டு உங்களை மதிப்பில் குறைத்து சொல்லவில்லை. அந்த பக்குவத்துக்கு வந்துட்டீங்கன்னா பெரிய வாத்தியக்காரர்கள் ஆகிவிடுவீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையினால இவரை மதித்து எனது கரத்தாலே இந்த பூமாலையை திருவாளர் வாங்கோ, முன்னால வாங்கோ. அரவிந்தன் அவர்கள் நீடூழி வாழ்க. நல்ல எதிர்காலத்தில் பெரிய வாத்தியக்காரர் என்று நீங்கள் பேரடைய வேண்டும். உலகம் பூரா உங்களை பாராட்ட வேண்டும். சாதாரணமாக ஒரு கர்நாடக சங்கீத வித்வான்கள், தமிழ்நாட்டு வித்வான்கள் வெஸ்டர்ன் ஸ்டைலில் பாடுறதுன்னா ரொம்ப கஷ்டம். அந்த சாரீரத்தில் எப்படி இருக்கணும்னு வெஸ்டர்ன் மியூசிக் வாசிக்கும்போது எவ்வளவு அடக்கமாக வாசிப்பாங்களோ அப்படியெல்லாம் வாசிக்கணும். அந்த சாரீரத்தினுடைய ஒரு தன்மையை, அழகை வெளியே எடுத்து சொல்ல வேண்டும். இப்போ பாருங்க, அப்துல் ஹமீத் ஐயா எப்படி ஆர்டிஸ்டுகளை எல்லாம் உங்ககிட்டே கொண்டாந்து விட்டுறாரு. அவர் பேசுகிற பக்கம், இவர் வந்து மத்தியஸ்தில் இருந்து கொண்டு பேசி கலைஞர்களை பற்றி நல்லா சொல்லி சொல்லி மக்களிடமிருந்து பாராட்டுக்களை வாரி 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 வாங்கி கொடுக்குறார். அந்த அளவுக்கு உயர்ந்த ஒரு பண்பாளர். இன்று மட்டுமல்ல, அவர் ரேடியோ சிலோனில் இருந்து கொண்டே வந்து TMS பற்றி உலகமெல்லாம் பரப்பினார். அது மாதிரியான ஒரு பெருமை வாய்ந்தவர். இவர் வந்து நடுவராக இருந்தால் அந்த ப்ரோக்ராம் சக்சஸ் ப்ரோக்ராமாக இருக்கும்.